ஜனநாயகன் படத்துடைய தமிழ்நாடு தியேட்ரிக்கல் ரைட்ஸ் ஆல்ரெடி வந்து கிட்டத்தட்ட நூற்றஞ்சு கோடி ரூபாய்க்கும் போயிருக்கு. அதனால் நாங்கள் உற்சாகத்தில் இருக்கிறோம், ஆடியோ லான்ச் வந்து நாங்கள் மலேசியாவில் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் விசாரித்து பார்த்ததில் அது நூற்றி அஞ்சு கோடி ரூபாய்க்கு போல கிட்டும் தொண்ணூ தொண்ணூத்தஞ்சு கோடிக்கு தான் போயிருக்கு அப்படின்னாங்க. ஏன்னா இதில் ஒரு பெரிய ஒரு ஒரு ஹிஸ்ட்ரி ஒன்று சொன்னாங்க. அது என்ன ஹிஸ்ட்ரி அப்படின்னா, கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து இந்த படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. இப்போ கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிக்கிற இந்த படத்தை வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபது கோடி ரூபா தமிழ்நாடு ரைட்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அதை சிங்கிள் ஹேண்டடாக ஒரே அர்த்தர் ஆளாக வந்து ஒருத்தர் வாங்குறது ரெடியாக இருந்தார். அவர் தான் ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல். ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் வந்து இந்த டீலை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, நூற்றி இருபது கோடி கொடுக்குறாங்க, ஆனால் தமிழ்நாடு நான் கேரளா ரெண்டு சேர்த்து கொடுங்க அப்படின்னு இருக்காரு. ஓகே டீல் டன் அப்படின்னு இருக்காங்க. ஸோ ஒன் டுவெண்ட்டி க்ரோஸ் தரதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. என்ன ஆயிடுச்சு, நூற்றி இருபது கோடி ரூபா கொடுத்துறேன்னு சொல்லும்போது அட்வான்ஸ் கொடுக்குற நேரத்தில் ஒரு சின்ன குழப்பம். அந்த குழப்பத்தினால என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஓகே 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 வேணாம் விட்டுருங்க அப்படின்ட்டாங்க. விட்டுருங்கன்னு சொன்னதுனால இப்போ கேவிஎன் ப்ரொடக்ஷன் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது என்னது சிங்கிள் பையராக அது நூற்றி இருபது கோடி ரூபா வாங்குறதுக்கு யார் முன்னில்லைன்னா என்ன பண்ணுறது, பெரிய தொகையாச்சே அப்படின்னு சொல்லி உடனடியாக என்ன பண்ணியிருக்காங்க, ஃபைன்.